ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே மேத்ஸை வந்து step by step step by step step by step தான் எடுத்துகிட்டு போவாங்க. திடீர்னு உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக கொடுத்துட மாட்டாங்க. அதே மாதிரி தான் சயின்ஸ், அதே மாதிரி தான் ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ எல்லா பயாலஜி எல்லாமே அப்படி தான். இந்த வீடியோலாம் it is not intended only for ninth, tenth, plus one, plus two parents. It is intended for across every parent. In every parent house there is a child studying. என் அன்பார்ந்தவர்களே, துபாயிலேருந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்திருக்குங்க. அவர் சொல்கிறாரு, அவருடைய பையன் அங்கே லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு, சிபிஎஸ்சி. போர்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது சார். அவர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்காரு, computer science. He wants to appear for the I I T entrance exam, or at least he wants to become an engineer in a very big, very good college. That's it. But நானே பார்த்தேன், அந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் இந்த புக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்குது. அவர் ராத்திரியெல்லாம் படிக்கிறாரு, காலையில் எழுந்துடுறாரு. அவருக்கு எந்த ஒரு விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நல்லா இருக்காங்க, சின்ன வயசுலேயே நல்லா படிச்சுட்டு வராரு. என்ன சார் செய்கிறது? Ninety five percent ninety eight percent நிற்கணுன்னா கஷ்டமே அப்படின்றார். அவருக்கு பதில் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். See, the the way the uh, syllabus is built from first standard to the twelfth standard. நீங்கள் ஒன்றுமே வேணாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் தெரிஞ்சவங்க வீட்டிலெல்லாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து படிக்கிற பசங்கள்லாம் இருப்பாங்க. அந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. You take for example mathematics, you take first standard maths, second standard maths, third standard maths, fourth, fifth, அப்படியே மொத்தத்தையும் வச்சுருங்க. டுவெல்த்து வரைக்கும் பார்த்தீங்களன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே மேத்ஸை வந்து step by step step by step step by step தான் எடுத்துகிட்டு போவாங்க. திடீர்னு உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக கொடுத்துட மாட்டாங்க. அதே மாதிரி தான் சயின்ஸ், அதே மாதிரி தான் ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ எல்லா பயாலஜி எல்லாமே அப்படி தான். They build. அந்த பில்டிங் ப்ராசஸில் கணக்காக நம்ம குழந்தைகள் நல்ல தரோவாக படிச்சிருந்தாங்கன்னா இந்த ப்ரெஷரே இருக்காது. So what we do is, we take at the lower classes, you, we take it very easy. If you take it very easy now, it will be very difficult in future. நான் ஒரு கதையை சொல்லி இதை நான் புரிய வைக்க போகிறேன் உங்களுக்கெல்லாம். ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு பசுமாடு கன்று போட்டுதுங்க. அந்த விவசாயி அந்த கன்றுக்குட்டியை தூக்குறாரு, அதை சுத்தெல்லாம் பண்ணுறாரு.
அன்றைக்கி சாயந்தரம் அந்த கன்றுக்குட்டியை தூக்கி வீட்டில் வந்து வச்சுக்கிறாரு. மறுநாள் காலையில் அந்த கன்றுக்குட்டி தூக்குறாரு, பசுமாட்டுட்டு விட்றாரு. அன்றைக்கி ஈவினிங் எல்லாம் முடிஞ்சோன்னு மறுபடியும் வீட்டில் விட தூக்குறாரு, தூக்கி வச்சுக்கிறாரு. இப்படியே தினம் அந்த கன்றுக்குட்டியை தூக்கி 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 விடணும். கொஞ்ச நாளில் அவர் பெரிய கன்றுக்குட்டியை தூக்குறார், அனாவசியமாக தூக்குறாரு. வளர்ந்துடுது அந்த கன்றுக்குட்டி. அந்த கஷ்டமே அவருக்கு தெரியல. அவர் அந்த சின்ன கன்றுக்குட்டி சின்னதாக இருக்கும்போது எவ்வளவு ஈஸியாக தூக்குறாரோ அவ்வளோ ஈஸியாக தூக்குறாரு அந்த வளர்ந்த கன்றுக்குட்டியை. ஏன்னா தொடர்ந்து அவர் தூக்கத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும்பொழுது அந்த வித்தியாசமே அவருக்கு தெரியாது. இந்த கதையை நீங்கள் மறுபடியும் ஒரு வாட்டி ரீவைண்ட் பண்ணி கேளுங்க, so that you will understand the concept. சிறு துளி பெருவெள்ளம், எறும்பு ஊற கல்லும் தேயும். இந்த வீடியோலாம் it is not intended only for ninth, tenth, plus one, plus two parents. It is intended for across every parent. In every parent house there is a child studying. சின்ன வயசுலேருந்தே ஒரு டிசிப்ளின் கொண்டாங்க. இத்தனை மணி நேரம் படிக்கணும், இது படிக்கிற நேரம், இது விளையாடுற நேரம், இந்த இடத்துல இதுதான் செய்யலாம், டிவி பார்க்கக்கூடாது அதிக நேரம், மொபைல் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. கன்சிஸ்டண்ட்டாக உங்கள் குழந்தைகளுக்கு கணக்க நல்ல மார்க்கை வாங்க வச்சிட்டிங்களான்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் நாம் நினைக்கிற மாதிரி அவ்வளோ கஷ்டம் இல்லை. கஷ்டம்தான், because the portions are heavy, but it is not so heavy to feel depressed or demotivated. Please understand what I am trying to say. Slow and steady win the race. So இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படிக்கிற பேரண்ட்ஸ்லேருந்து பார்க்க ஆரம்பிக்கணும். That's why you should subscribe to my channel, YouTube channel. நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்களான்னா அன்றைக்கி போட்டது பார்த்தா உங்களுக்கு தெரியும். I have uploaded hundreds of videos. Vaname Ellai அறக்கட்டளை மூலமாக இந்த சேவையை நானும் ராதா மேடமும் செஞ்சுட்டு வரோம். மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. As a part of our social service, we will try to cover that. I hope you have understood what I am trying to say. Right? A stitch in time saves nine அப்படின்னு ஒரு ப்ராவர்பு உண்டு இங்கிலீஷில். இப்போது கிழிஞ்சி போச்சுன்னா கொஞ்சம் கிழியும் போது தைச்சிட்டோம்னா இவ்வளோ பெரிய கிழிய கிழியறதுக்கு சான்ஸ் கிடையாது. அதே போல் தான் ஸ்டெப் பை ஸ்டெப் படிக்க வைங்க குழந்தைகளை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு சொன்னால் உடனே அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.